இப்போ இது சம்பந்தமா இன்னொரு கேள்வி. Piles மூலம் இருந்தால் அதை எப்படி இயற்கையாக சரி பண்ணுறது? ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, மூலம் வர்றதுக்கு ரெண்டு காரணம். இது தெரிஞ்சால் தான் மூலம் சரி பண்ண முடியும். அதாவது சில பேர் அதிகமாக உடம்புக்கு வேலை கொடுத்து சூடு அதிகமாகி மூலம் வரும். சில பேர் உடம்புக்கு வேலையே கொடுக்காம சூடு கம்மியாகி மூலம் வரும். நான் சொன்னேன் இல்லையா, தேர்ட்டி செவன் டிகிரி, முப்பத்தேழு டிகிரி. இந்த முப்பத்தேழு டிகிரிலிருந்து சூடு கம்மியானா மூலம் வரும், அதிகமான மூலம் வரும். முதல்ல என்ன பண்ணணும்? உங்களுக்கு சூடு கம்மியாச்சா அதிகமாச்சா கண்டுபிடிக்கணுமா? அதுக்கப்புறம் தான் சிகிச்சையே. இங்கே பாருங்க, உடம்புக்கு வேலையே கொடுக்காம கல்லாப்பெட்டியில் உட்கார்ந்து பணம் என்ற ஆளாக இருந்தா உங்களுக்கு சூடு கம்மியாயிருச்சுன்னு அர்த்தம். கடினமான வேலை, மேசன் லேபர் ஒர்க் பண்றாங்க, அவங்களுக்கு சூடு அதிகமாச்சுன்னு அர்த்தம். அப்ப என்ன பண்ணணும்? ரெண்டு வேற வேற வியாதி தானே. பாருங்க, ஒவ்வொன்றா சொல்றேன். யாரு உடம்புக்கு வேலையே கொடுக்காம மூலம் வந்துருச்சோ என்ன பண்ணணும்? உடம்பு சூடு பண்ணா சரியா போகுமா? அதுக்கு ஐடியா சொல்றேன். உடம்புக்கு வாக்கிங் வேலை வேலை கொடுக்கணும். வாக்கிங் போகணும், எக்ஸசைஸ் பண்ணணும், யோகா பண்ணணும், மூச்சு பயிற்சி பண்ணணும். இப்படி உடம்புக்கு வேலை கொடுத்தா மூலம் சரியா போயிருமா? இவங்க என்ன பண்ணுவாங்க, உடம்பு தொட்டு பார்த்துட்டு ஐயோ என் உடம்பு சூடா இருக்குன்னு வாக்கிங்கே போக மாட்டாங்க. போனால் அதிகமாயிருமோன்னு பயந்துட்டு. உடம்புக்கு வேலை கொடுத்தா தான் மூலம் சரியா போகும். யாருக்கு? உடல் வேலை கொடுக்காதவங்களுக்கு. அடுத்தது, உடல் உஷ்ணத்தை அதிகம் பண்ணணும்னா முருங்கைக்காய் முருங்கைக்கீரை சாப்பிட்டா உடல் உஷ்ணம் நல்லா அதிகமாகும். உடலின் உள் உறுப்பின் சூட்டை அதிகம் பண்ணுவதற்கு அருமையான மருந்து முருங்கைக்காய் முருங்கைக்கீரை. அதனாலதான் எனது தலைவர் பாக்கியராஜ் அவர்கள் அதை ரெக்கமெண்ட் பண்றாரு, சாப்பிடுங்க. சுடு தண்ணி லேசா சூடு பண்ண தண்ணியை குடிக்கலாம், சுடு தண்ணியில குளிக்கலாம். இப்படி நமது உடல் உஷ்ணத்தை அதிகம் பண்ணுவது மூலியமாக மூலம் சரியா போகும். இது வந்து வேலை கொடுக்காதவங்களுக்கு. அதிகமா வேலை கொடுக்கிறவங்களுக்கு ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும். இவங்களுக்கு தான் வெள்ளை பூசணிக்காய், இளநீ, சோத்துக்கத்தாழை அவங்க தான் சாப்பிடணும். ஆனா என்ன பண்றாங்க, உடல் உழைப்பே இல்லாதவங்க மூலம் வந்தவுடனே படிச்சுங்க படிச்சிருவாங்க, வெள்ளை பூசணி எடுத்து சாப்பிட்ருவாங்க. என்ன ஆகும்? வெள்ளை பூசணிக்காய், இளநீ, சோத்துக்கத்தாழை சாப்பிட்டா இது குளிர்ச்சி தானே. ஏற்கனவே உடம்புக்கு வேலை கொடுக்கல, இந்த குளிர்ச்சி உள்ள போனா என்ன ஆகும்? மூலம் அதிகமாயிரும். புரிஞ்சுக்குங்க, உடல் உழைப்பு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வேற வைத்தியம் எப்பொழுதுமே, உடல் வை உடல் உழைப்பே இல்லாதவங்களுக்கு வேற வைத்தியம். இப்படி மாத்தி மாத்தி கொடுக்கணும்.
சிம்பிளா சொல்லட்டுங்களா? மூலத்தின் காரணம் என்னன்னா உடம்புடைய டெம்பரேச்சர் ஒழுங்கா இல்லை. அப்ப என்ன பண்ணணும்? சூடு அதிகமா இருக்கிறவங்க கம்மி பண்ணிக்கணும், கம்மியா இருந்தா அதிகம் பண்ணணும். இங்க பாருங்க, கண்ணை திறந்து தியானம் பண்ணா சூடு அதிகமாகும், கண்ணை மூடி தியானம் பண்ணா குளிர்ச்சி அதிகமாகும். கண்ணை மூடி தியானம் பண்றது எல்கேஜி, கண்ணை திறந்து தியானம் பண்றது பிஹெச்டி. உண்மையிலங்க, கண்ணை மூடி தியானம் பண்ணுங்க, பெருசாலாம் முன்னேற்றமெல்லாம் இருக்காது. கண்ணை திறந்து தியானம் பண்ணுங்க, எங்கேயோ போயிடலாம். ஞானிகள் கண்ணை திறந்தா தியானம் பண்ணுவாங்க. ஏன் தெரியுமா? வாழும்போது கண்ணை மூடி வாழ்றோமா, கண்ணை திறந்து வாழ்றோமா? கண்ணை திறந்து வாழ்றோமா? நம்மெல்லாம் கண்ணை மூடி தியானம் பண்றவங்க ஏன் வாழ்க்கையில நிம்மதியா இல்லைன்னா, கண்ணை மூடி தியானம் பண்ணும்போது நல்லா இருக்கு, கண்ணை திறந்தா நல்லா இல்லை. வாழும்போது கண்ணை திறந்திருக்குமா? அப்போ கண்ணை திறந்து தியானம் பண்றவங்களுக்கு பழகிட்டே இருப்பாங்களா? வாழும் பொழுது தியானம் பண்ண முடியும். நீங்க செக் பண்ணி பாருங்க, யாரெல்லாம் கண்ணை மூடி தியானம் பண்றாங்களோ, சில ஆசிரமம் இருக்கு, கண்ணை மூடியே தியானம் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு சூடு கம்மியான வியாதியெல்லாம் வந்திருக்கும். ஸ்கின் டிசீஸ், சொரியாசிஸ், இந்த மாதிரி வியாதியெல்லாம் இருக்கும். அதில் சூடு கம்மியான வியாதி. சில பேர் இருக்காங்க, கண்ணை திறந்து ஓவரா கண்ணை திறந்து தியானம் பண்ணி அது அதிகமாயிரும், சூடு அதிகமாயிரும். நீங்க பார்த்துருக்கீங்க இல்லையா, சில ஆசிரமங்கள்ல கண்ணை மூடி தியானம் பண்றாங்க இல்லையா? நிறைய ஆசிரமங்கள், பேர் சொல்ல விரும்பல, நிறைய இருக்குது. கண்ணை திறந்து தியானம் பண்ற ஆசிரமங்களுக்கு யாருக்காவது பேர் தெரியுமா? பிரம்மகுமாரிகள். அவங்கெல்லாம் பாருங்க, அவங்க எப்பவுமே ஒருபடி மேலதான் இருப்பாங்க மற்ற ஆசிரமத்தை விட. அவங்களுடைய பிரில்லியன்ட்டு, அந்த ஸ்பீடு, அந்த உடம்பு ஆரோக்கியம்லாம் பாருங்க ரொம்ப. ஏன்னா கண்ணை திறந்து தியானம் பண்ற குரூப் அவங்கெல்லாம் சூடு ரொம்ப ஓவரா இருக்கும், பவர் ஜாஸ்தியா இருக்கும். புரிஞ்சுக்குங்க. நான் கடவுள் படத்துல அந்த ஹீரோ கண்ணை திறந்து தூங்கிட்டு இருப்பானா? கண்ணை திறந்து தியானம் பண்ணிட்டு இருப்பாங்களா? புரிஞ்சுக்குங்க. கண்ணை திறந்து தியானம் பண்ணி பாருங்க, அது ஒரு பிஹெச்டிங்க, எங்கேயோ போயிடலாங்க. ஸோ ஆரம்பத்தில் கண்ணை மூடி பண்ணுங்க, எல்கேஜி முடிச்சுட்டு வாங்க, அப்புறம் பிஹெச்டிக்கு போகலாம். ஸோ இங்கே பாருங்க, பைல்ஸ் மூலம் இருந்தா என்ன பண்ணணும்னா, அதிக உழைப்பு இருக்கிறவங்களுக்கு வேற சிகிச்சை, உழைப்பு இல்லாதவங்களுக்கு வேற சிகிச்சைன்னு புரிஞ்சிருச்சுங்களா? அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அதிக உழைப்பு இருக்கிறவங்க ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிரும். வெள்ளை பூசணிக்காய், சோத்து கத்தால, இந்த வெள்ளரிக்காய் இதெல்லாம் சாப்பிட்டு உடம்பு கூலிங் பண்ணி கண்ணை மூடி தியானம் பண்ணி சவாசனம் எல்லாம் படுத்து யோகனத்திரெல்லாம் பண்ணி ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிருங்க. உடல் உழைப்பே இல்லாதவங்களுக்கு வாக்கிங், ஜாக்கிங், எக்ஸசைஸ், யோகா, பாட்டு பாட்டு டான்ஸ் அதெல்லாம் பண்ணி உடம்பு சூடு அதிகம் பண்ணி சுடு தண்ணி குடிச்சு சுடு தண்ணி குளிச்சு இதெல்லாம் பண்ணி உடம்பு சூடு பண்ணணும். முருங்கக்காய் முருங்கீரை சாப்பிட்டு சூடு பண்ணால் சரியா போயிடும். ஆக மொத்தம் புரிஞ்சுக்கங்க, பைல்ஸ் வர்றதுக்கு காரணம் என்னன்னா அப்நார்மல் பாடி டெம்பரேச்சர். அதை சரி பண்ணா தான் சரியாகும். இந்த முறையை பயன்படுத்தி இனிமேல் நாம மூலத்தை சரி பண்ணிக்கலாங்க.